காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மார்க் என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிற்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஏரோது கிறிஸ்தவர்களை அவன் துன்புறுத்த தொடங்கியிருந்தான். அந்த சூழலிலே பேதுருவை சிறையிலே அடைத்து வைத்திருந்தான். எனவே பேதுருவுக்காக ஜனங்கள் எல்லோரும் கூடி ஜெபிக்கிறார்கள். ஒரு நாள் இரவிலே தேவதூதன் பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கிறார். சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பேதுரு தான் தூதனால் விடுவிக்கப்பட்டதை உணர்ந்து இப்பொழுது எங்கு செல்வது என்று சொல்லி பார்த்து இந்த மார்க்கு வீட்டிற்கு அவர் வருகிறார். வரும்போது அங்கே எல்லோரும் ஜெபித்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அருமையானவர்களே, மாற்குவினுடைய வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்தது, இன்று நம்முடைய வீடு எப்படிப்பட்ட வீடாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். முதலாவது மார்க்குடைய வீட்டை குறித்து நாம் சிந்திப்போம். மார்க்குடைய வீடு எப்படிப்பட்ட வீடு என்று சொன்னால், விசுவாசிகள் கூடி வருகிற இடமாக இருந்தது இந்த மாற்குவின் வீடு. விசுவாசிகள் கூடி வருகிற இடம் என்று நம்முடைய வீடுகளிலே விசுவாசிகள் கூடி வருகிறார்களா, அவிசுவாசிகள் கூடி வருகிறார்களா? விசுவாசிகள் என்று சொன்னால் தேவ பக்தியுள்ள ஜனங்கள், கடவுளுக்கு கீழ்ப்படுகிற ஜனங்கள், இவர்கள் அங்கே கூடி வந்தார்கள். நம்முடைய வீட்டிலே யார் கூடி வருகிறார்கள்? அவிசுவாசம் உள்ள மக்களா, இல்லை என்று சொன்னால் தேவனுக்கு பயமில்லாத மக்களா? நம்முடைய வீட்டிலே தேவ பக்தி உள்ளவர்கள் கூடி வருகிற வீடாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த மார்க்குடைய வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்தது என்று சொன்னால், கூடி ஜெபிக்கிற வீடாக இருந்தது. எல்லோரும் விசுவாசிகள் எல்லோரும் கூடி ஊழியருக்காக ஜெபித்தார்கள், பேதுருவுக்காக ஜெபித்தார்கள். எனவே நம்முடைய வீடு இந்த மாற்குவின் வீட்டை போல ஜெபிக்கிற வீடாக இருக்க வேண்டும். கூடி ஜெபிக்கிற வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும். முதலாவது விசுவாசிகள், தேவ பக்தியுள்ள மனிதர்கள் கூடி வருகிற இடமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, விசுவாசிகள் ஊழியருக்காக ஜெபிக்கிற இடமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த மாற்குவின் வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்தது என்று சொன்னால், ஊழியர்களை உபசரிக்கிற வீடாக இருந்தது. அந்த ராத்திரி வேளையிலே பேதுரு இந்த மாற்குவின் வீட்டுக்கு வருகிறார். ஏனென்றால் எந்த வேளையாக இருந்தாலும் தன்னை அங்கே ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே அங்கே வருகிறார். அங்கே வந்து கதவை தட்டுகிறார். அவரை உள்ளே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அருமையானவர்களே, ஊழியர்களை உபசரிக்கிற வீடு இந்த மாற்குவின் வீடு. இன்று நீங்கள் ஊழியர்களை உபசரிக்கிற வீடாக உங்களுடைய வீடு இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். மூன்று காரியங்கள். ஒன்று, தேவ பக்தியுள்ள ஜனங்கள் கூடி வருகிற இடமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, கூடி ஜெபிக்கிற இடமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உபசரிக்கிற இடமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் நீங்கள் தேவ மனிதர்களை நீங்கள் உபசரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.